இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் வெண்டைக்காய் சாம்பார் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் சாம்பார் செய்கிறதுக்கு கொஞ்சம் வெண்டைக்காய் எடுத்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தோலுரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் அரை அழாக் துவரம்பருப்பை எடுத்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பில் தேவையான தண்ணி ஊற்றிட்டு நாலு பல் பூண்டு போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காயத்துண்டு ரெண்டு துண்டு போட்டிருக்கேன். வெந்தயம் கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். விளக்கெண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வெந்துடுச்சு. ஆறுனதும் மிக்சியில் வைப்பரில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்போல்லாம் சட்டியில் போட்டெல்லாம் கடையிறது இல்லை. முன்னெல்லாம் சட்டியில் போட்டு கடைஞ்சிட்ருந்தோம். இப்போ மிக்சியில் தட்டி எடுத்தாச்சு. ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, சும்மா வைப்பரில் தான் தட்டி எடுத்துக்கணும். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயை அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கி சுருண்டு வரணும், கொஞ்சம் வதங்கி வரணும் அப்படியே. இப்போ நல்லா வெண்டைக்காய் வதங்கிடுச்சு. நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ வேறு ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ரெண்டு கரண்டி ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கால் டீஸ்பூன், உளுந்து கால் டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சக்தி சாம்பார் பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இப்போ கடைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, ப பருப்பு மிக்சியில் தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் ஊற்றிக்கலாம். குழம்பு திக்காக இருக்குது, தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான கல்லுப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அது போட்டிருக்கேன். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை அதில் போட்டுக்கலாம். புளி கொஞ்சமாக ஊற வச்சுருந்தேன், கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி ஊற்றிக்கிறேன். அது கூட நம்ம ஃபுல்லாக ஊற்றணுன்னு இல்லை, கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது. கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ ருசியான வெண்டைக்காய் சாம்பார் தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.